Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
வணக்கம், நான் உங்க ஆஷா பேசுறேன். நான் வந்துட்டு இந்த விஷயம் நிறைய பேர் எனக்கு இண்டிவிஜுவல் மெசேஜஸ் அனுப்பிச்சிருந்தது தான். tips of the day நான் இன்னைக்கு அதை போடலாம்னு நினைச்சேன். ஒரு சின்ன கதை சொல்றேனே. அதியமான ஒரு ராஜா இருந்தாங்களாம். அவங்களுக்கு வந்து ஒரு அரிய வகையான நெல்லிக்கனி, அமிர்தம்னு எல்லாருமே நம்ம படிச்சிருப்போம். படிச்சதப்ப நெல்லிக்கனி கொடுத்துருந்தாங்களாம். அது வந்து சாப்பிட்டா நீண்ட ஆயுளோட வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அது வந்து அமிர்தம்னா என்ன, நம்மளுக்கு மரணமே வராது, நீண்ட ஆயுளோட வாழலாம். அந்த மாதிரி ஒரு நெல்லிக்கனியை வந்து அவருக்கு கொண்டு வந்து கொடுத்தாங்களாம். அப்ப அவர் என்ன பண்ணாரா, இது வந்து நான் சாப்பிட்டு ரொம்ப வருஷம் வாழ்றதை விட இது வந்து தமிழ் வழக்கத்துக்காண்டி மக்களுக்கு உதவணும் அப்படின்னு சொல்லிட்டு அவை பாட்டிக்கு அந்த நெல்லிக்கனி கொடுத்தாங்கன்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியும். இந்த கதை சாதாரண கதை தான். ஜென்ரலா ஆங்கிலேயர்கள் சொல்ற மாதிரி apple a day keeps doctor அவேன்னு சொல்ற மாதிரி தினம் ஒரு நெல்லிக்கனி சாப்பிட்டா நம்ம ஆயுள் நீடிக்கும், அமிர்தத்துக்கு சமமா ஒப்பிட்டாங்க. நிறைய பேர் வந்து இப்போ இம்போர்ட்டட் ஃப்ரூட்ஸ், அதாவது நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எனக்கு கிவினா என்னன்னே தெரியாது. நிறைய டிராகன் ஃப்ரூட்னா நான் கேள்வி கூட பட்டதில்ல, பார்த்ததே இல்லை. எனக்கு தெரிஞ்சதுலாம் பப்பாளி, கொய்யாக்காய், நவாப்பழம், சீத்தாப்பழம், பலாப்பழம், மாம்பழம், அன்னாசி பழம், இந்த மாதிரி பழங்கள் தான். கடவுள் வந்து அந்தந்த நாட்டுல அந்தந்த வெப்பநிலைக்கு ஏத்த மண்ணு, அந்த கிராவிட்டி இதெல்லாம் பொறுத்து, அந்த மனிதர்கள் பொறுத்து அந்தந்த பழங்கள் அந்தந்த நாட்டுல விளைய வைக்கிறாங்க. இப்ப வந்துட்டு துபாய் கண்ட்ரீஸ்ல பேரிச்சம்பழம் மாதிரி நம்ம ஊர்ல பப்பாளி பழம். ஆனா நம்மளோட கிளைமேட்ல நம்மளோட இடத்துல விளையிற பழங்களை பதப்படுத்த மாட்டாங்க. இப்ப கொய்யாக்காவை வந்து பதப்படுத்தி விற்க போறது இல்ல. இந்த மாதிரி பதப்படுத்தாத பழங்களை ஃப்ரெஷ்ஷா நம்ம இடத்துல விளையாடுறது சாப்பிடுறதுனால வர மெரிட்ஸ் பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால tips of the டே நடுவில் நடுவில் சில ஃப்ரூட்ஸ் பத்தி, இங்க விளையிற இதை பத்தி நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ பேசுறேன். கிட்ஸ் எல்லாருக்கும் நான் சொல்ற சின்ன டிப்ஸ் என்னன்னா, அம்மாங்களுக்கு சொல்றேன், டெய்லி ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலைய மிக்சியில அரைச்சிருங்க. ஒரு பெரிய நெல்லிக்காய் அதையும் மிக்சியில அரைச்சிருங்க. இது ரெண்டையும் சேர்த்து ஒரு டம்ளர் தண்ணி ஊத்தி கொதிக்க வைங்க. அது கால் டம்ளர் அளவுக்கு வத்தின உடனே குழந்தைங்க ஜென்ரலா அப்படியே குடிச்சிருவாங்கன்னா அப்படியே கொடுக்கலாம். இல்லைன்னா நாட்டு சர்க்கரை, பனங்கற்கண்டு, இல்லைன்னா வந்துட்டு தேன் ஏதாவது அதுல மிக்ஸ் பண்ணி டெய்லி காலை வெறும் வயிற்றுல கொடுத்துருங்க. கண்டிப்பா குழந்தைங்களோட வாழ்நாள் நீட்டிக்குன்றத விட்டமின் சி ரிச், கேன்சர் வராது, நோய் எதிர்ப்பு சத்து கூடும். குழந்தைங்க கண்டினியூஸா ஒரு 3 months இதை குடிச்சிட்டாங்க அப்படின்னா இந்த சளி, இருமல், காய்ச்சல், டான்சில்ஸ், இந்த நோய் எதிர்ப்பு சத்து அவ்வளவு கூடும். அதாவது காமனா எல்லாருக்கும் இருக்கிற எந்த ஒரு இப்ப மூணாவது தெருவுல வந்து மழை பெஞ்சா ஒரு தூசி தட்டினா கூட இங்க என் பிள்ளை தும்முது, சளி பிடிக்குதுலாம் சொல்றோம்ல, இந்த மாதிரி எந்த விஷயமும் இருக்காது. இந்த நெல்லிக்காய் கருவேப்பிலை சேர்ந்து இந்த கஷாயம் வந்துட்டு ரெகுலரா எடுத்துக்கலாம். அதே மாதிரி பெரிய நெல்லிக்காய் இது வந்து it's equal to 100 ஆப்பிள்ஸ்னு வச்சுக்கோங்களேன். 100 ஆப்பிள் இருக்கிற சத்துக்களை விட ஒரு பெரிய நெல்லிக்காயில அதிகமான அளவுக்கு இருக்கு. அதை நம்ம முன்னோர்கள் அமிர்தம்னு சொல்லி வாழ்ந்திருக்காங்க. எல்லா குட்டீஸும் இனிமே டெய்லி ஒரு பெரிய நெல்லிக்காய் சாப்பிடுங்க. நன்றி.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.